Hi friends, நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா மேடவாக்கத்தில் Pallikaranaiயில் வந்து ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது, அங்கே தான் இருக்கோம். அதோட என்ட்ரன்ஸில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இப்போது போன சண்டே நான் இங்கே வந்திருந்தேன். அப்போ வந்து எடுத்த வீடியோ தான் இது. இங்கே வந்து சாரீஸ் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அது நான் பார்ட் 1 வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அதோட லிங்க்கு நான் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதோடது இது செகண்ட் பார்ட்டு, கிட்ஸோட ட்ரெஸ் ஆஃபர் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. நம்மளை welcome பண்ணுறதுக்கு பாருங்கள் இங்கே யாரெல்லாம் இருக்காங்கன்னு. அவங்க வந்து செம்ம ஜாலியாக நம்மளை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக அவங்களுக்கு கையெல்லாம் கொடுத்து ஷேக் ஹேண்ட்லாம் கொடுத்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே நல்லா க்யூட்டாக செம்மையாக இருந்தது. ஜெயச்சந்திரனோட என்ட்ரன்ஸ் தான் இது. உள்ளே போனால் ஸ்ட்ரெயிட்டாக வந்து அங்கே இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக. இது எதுக்குன்னா இப்போ கோல்டு பேலஸ் புதுதாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து அதுவும் கீழேயே தான் இருக்குது, கீழ் ஃப்ளோர்லேயே தான் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அங்கே வந்து உட்காந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க எல்லாருமே. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் கிட்ஸோட ட்ரெஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க. கீழெல்லாம் சாரீஸ் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ நேற்று போட்டிருக்கேன். இங்கே மேலே போனேன்னா ஃபஸ்ட்லேயே வந்து ஜாக்கெட்டெல்லாம் டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க ஒரு பாக்ஸில். ரெடிமேட் ஜாக்கெட்ஸ் எல்லாம் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. 198, 298 ரேஞ்சில் போட்டிருந்தாங்க. அதே ஃப்ளோரில் தான் லாஸ்ட்டில் போனீங்கன்னா குழந்தைங்க ட்ரெஸ்ஸு இதுதான் 98, 198, 298, 398 இதுதான் குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸோட ப்ரைஸஸ். எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருந்தது. எல்லா ப்ரைஸில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸுமே ஒன்றா தான் வச்சுருந்தாங்க. நம்ம தான் பார்த்து எடுத்துக்கணும். பேண்ட் ஷர்ட்டு, பாபா ஷர்ட்டு, அது மாதிரி எல்லா மாடல்லையும் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜென்ஸு இது இருந்தது. எல்லாம் வந்து அப்படியே குவிச்சு போட்டிருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது வந்து நான் 198, 298, ரொம்ப கிராண்டாக இருந்ததெல்லாம் 398 அந்த ரேஞ்சில் இருந்தது. எல்லா ப்ரைஸ்லேயுமே இருக்குது. 98ல் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் 298, 198லாம் நிறைய இருந்தது. அது பக்கத்தில் பார்த்தா லேடிஸ் கிட்ஸோட ட்ரெஸ் போட்டிருந்தது. அதுவும் அதே மாதிரி தான் 198, 298க்கெல்லாம் செம்ம சூப்பராக இருந்தது எல்லா ட்ரெஸ்ஸஸுமே. நீங்கள் பார்த்து தாங்க எடுத்துக்கணும் போனீங்கன்னா. எல்லா ப்ரைஸ்லேயுமே ஒன்றா தான் போட்டிருப்பாங்க. ஃப்ராக் மாடலு, அப்புறம் காக்ரா சோலி மாடலு, எல்லா மாடல்லையும் போட்டிருந்தாங்க ட்ரெஸ்ஸு.
இங்கே கூட 98 ட்ரெஸ்ஸு கம்மியாக தான் இருந்தது. 198, 298 எல்லாம் தான் இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், 198, 298. எல்லா ட்ரெஸ்ஸுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருந்தது. நீங்கள் போனீங்கன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு 1 இயர்லேருந்து 13 இயர்ஸ் வரைக்கும், 13 15 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருந்தது. ஆடி ஆஃபராக போட்டிருந்தாங்க இதெல்லாமே. ஒவ்வொரு கலர்லேயும் மாடல் மாடலாக வச்சுருந்தாங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு கூட இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடிக்கடி போடுற ஆஃபர் வீடியோஸ் எல்லாம் வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.